தேவனாலே மீட்கப்பட்டு புத்தி அடைந்ததான மனுஷன் அவன் சிந்திக்கணுமா சிந்திக்க கூடாதா? தேவனாலே நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்படி மிருக குணத்தோடு மிருகத்தை போல காணப்படுகிற நாம ஆண்டவரால சந்திக்கப்பட்டு அவருடைய வார்த்தை நமக்குள்ளே கிரியை செய்து அவரை நாம ஏற்றுக்கொண்டோம், மீட்படைந்திருக்கிறோம், புத்தி அடைந்திருக்கிறோம். அப்ப நம்ம வந்து சிந்திக்கணும்ல, என்ன சிந்திக்கணும்? இந்த தெய்வத்திற்கு நான் என்ன செய்வேன், இந்த சங்கீதக்காரனை போல நான் என்ன செய்வேன், அவருக்கு நான் என்ன செய்வேன் என்று சொல்லி சிந்திக்கணும் அல்லவா? ஏன்னா இப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்தை ஒரு மனுஷனிடத்திலிருந்து நாம பெறுகிறத எப்படியாவது திருப்பி கொடுத்துடலாம். ஆனா தேவனிடத்திலிருந்து பெறுகிறத நம்மால எப்படி செலுத்த முடியும், திரும்ப செலுத்த முடியும்? ஏன்னா யாருமே கொடுக்க முடியாததல்லவா தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த உலகத்துல இருக்க எந்த ஒரு மனிதனாலும் கொடுக்க முடியாத விலையேற பெற்றதான ஒரு மீட்பை அவர் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ஆத்மாவுக்கு கொடுத்திருக்கும் போது நான் என்னத்தை அவருக்கு செலுத்துவேன், நான் என்ன செய்யலாம் அவருக்கு அப்படின்ட்டு நம்ம சிந்திக்கவே இல்லை அப்படின்னு சொன்னா, திரும்பவும் சொல்லுகிறேன், மிருகத்துக்கும் நமக்கும் வித்தியாசம் கிடையாது. கையில இருக்கிறதை பறித்து கொண்டு ஓடுகிறதான குரங்குக்கும் நமக்கும் என்ன கிடையாது, வித்தியாசம் கிடையாது. எப்படி தேவனுடைய கரத்துல வந்து அப்படியே பறிச்சுட்டு ஓடுற மாதிரி எப்படி இருக்கும், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். அப்ப மிருகத்துக்கும் நமக்கு வித்தியாசம் இல்லைன்னு ஏன் வேதம் சொல்லுகிறது தெரியுமா? அவர் கொடுக்கிற காற்றை சுவாசிக்கிறாய், அவர் கொடுக்கிற பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், அவர் கொடுக்கிற ஷெல்டர் தான் உனக்கு, அவர் கொடுக்கிறதான மழையினாலதான் உனக்கு ஆகாரம் கிடைக்கிறது, எல்லாவற்றையும் நீ வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக் கொள்ளுகிறாய். ஆனா இந்த உபகாரங்களுக்காக ஆண்டவரை நோக்கி உன்னுடைய வாயை திறந்து உன்னால ஸ்தோத்தரிக்க முடியலன்னா உள்ளுக்குள்ள உணர்வு இல்ல, புரிதல் இல்ல, புத்தி இல்ல. ஆனபடினாலே நீ ஒரு மிருகத்தை போல ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்று வேதம் சொல்லுகிறது. அதனாலதான் உங்களுக்கு அத்தனை வசனங்களை நான் காண்பித்தேன். ஏன்னா நான் சும்மா சொல்றதை போல மிருகம்னு திட்டுறதை போல உங்களுக்கு காணப்படக்கூடாது. எல்லாரையுமே ஆண்டவர் அவரிடத்திலே வராத போது அவர்களை அவர் மிருகமாக பார்க்கிறார், வித்தியாசம் இல்லை என்பதை வேதம் சுட்டி காண்பிக்கிறது. அப்ப இந்த மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா சிந்திக்கிறான், புத்தி அடைந்த மனுஷன் சிந்திக்கிறான், அவருக்கு நான் என்ன செய்வேன்? அப்ப அவனுக்கு தோன்றுகிற காரியம் தான் எண்ணத்தை அவருக்கு செலுத்துவேன்னா இரண்டு காரியங்கள் அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தோன்றுகிறது, நினைவுக்கு வருகிறது. ஒண்ணு, ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். நன்றி உணர்வு சிந்திக்க வைக்கிறது, செயல்பட வைக்கிறது. ஹல்லேலூயா. நன்றி உணர்வு நம்மளை சிந்திக்க வைக்கும், செயல்பட வைக்கும்.